Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பீப்புள்ஸ் வாட்ச் நிறுவனத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ASEERVAADHAM நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை அறிமுகம் செய்கிறதுக்கு முன்னாடி மனித உரிமை சார்ந்து எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் அவங்களுடைய பீப்புள்ஸ் வாட்ச் இருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி சம்பவம் நடைபெற்ற போது அந்த முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த வழக்கு அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு நீங்கள் கால் கடுக்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதை நான் மக்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். இப்போ இரண்டு நாள் முன்னாடி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, ஏதோ தொழிலதிபருக்காக இது நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, காவல்துறையினர் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கான சொத்து மதிப்பு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, எதனால் இந்த கேள்விகள்லாம் உருவாயிருக்கு?
வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பதிவு செய்யணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் மக்கள் கண்காணிப்பகத்தின் சார்பாக தூத்துக்குடியில் வந்து ஒரு பெரிய கிரவுண்டில் வணிகர்கள் பொதுமக்கள் கூடி பேசுகிறாங்க. ஏன்னா இருபத்தொன்னாம் தேதி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது, அதில் ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிடறாங்கிற ஒரு செய்தி வந்த நேரத்தில் தூத்துக்குடியில் என்ன நடக்குங்கிற ஆய்வு செய்வதற்காக அந்த காலையில் ஒன்பதரை மணிக்கு ஒரு பத்து இன்டென்ட் பீப்புள்ஸ் வாட்சினுடைய இன்டென்ட் பயிற்சி மாணவர்கள், அதோட பீப்புள்ஸ் வாட்சினுடைய ஒர்க்கர்கள் எல்லாருமே சேர்ந்து தூத்துக்குடிக்கு காலையில் ஒன்பது மணிக்கு நாங்கள் போய் சேரோம். அந்த மைதானத்துக்கு போகும்போது மைதானத்தில் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரியுது மக்கள் எல்லாம் அமைதியாக தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி போகிறாங்கன்னு செய்தி கிடச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி போகிறாங்க. அப்போ எங்களுடைய வழக்கறிஞர் அங்கே தூத்துக்குடி இருக்கக்கூடிய அதிசயகுமார் என்பவருடைய அலுவலகத்தில் எங்களுடைய பெரும்பான்மையான டீமை அங்கே உட்கார வச்சு, குறிப்பாக எங்களுடைய நிர்வாக இயக்குனர் ஹென்றி டிஃபைனை அங்கே நாங்கள் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு மானிட்டரிங் ரோல் அவர் தான் லீட் பண்ணுறாரு. அங்கே உட்கார வச்சுட்டு ஒரு மூன்று பேர் வந்து ஸ்பாட்டுக்கு நாங்கள் போகிறோம்.
ம்
சில மாணவர்கள், பயிற்சி மாணவர்களை வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பிட்டு, வெவ்வேறு பீப்புள்ஸ் வாட்சினுடைய ஸ்டாஃப்ஸை வெவ்வேறு இடத்துக்கு அனுப்பிட்டு, நான் உட்பட ஒரு இரண்டு நபர்கள் ஃபோட்டோகிராஃபர், பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா நாங்கள் வந்து சம்பவ சாட்சிகள், அந்த இடத்துல சம்பவ சாட்சிகள்.
ம்
ஸ்பாட்டுக்கு போகும்போது முதல் துப்பாக்கி சூடு நடக்கும் பொழுது அந்த வாசலில் இருந்து கண்காணித்தவர்கள் நாங்கள். குறிப்பாக நான் அந்த இடத்துல இருந்த ஒரு விமன், எங்கள் பீப்புள்ஸ் வாட்சை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு சகோதரி அந்த இடத்துல இருந்தாங்க. தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நபர் என்னோட இருந்தாங்க. அந்த முதல் துப்பாக்கி சூடு நடக்கும் பொழுது அந்த முதல்ல ஒருத்தரை வந்து முதல்ல அந்த டோட்டா ச சைடில் து சுட்ட உடனே அவரை தூக்கி டூ வீலரில் வைக்கக்கூடிய வேலையை நாங்கள் இதை செய்வோம். அது வச்ச உடனே ஒரு பத்திரிக்கையாளர் மீது தாக்குதல் நடக்குது. ஏன்னா பத்திரிக்கையாளர்லாம் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பேசுகிறாங்க, எழுதுறாங்கன்னு சொல்லும்போது அப்போ அதை குறிப்பாக இந்து தமிழ்னு நினைக்கிற அந்த பத்திரிக்கையாளர் அதை போய் தடுத்து மக்கள்கிட்ட இருந்து அவரை காப்பாற்றி அனுப்புகிற வேலையும் நாங்கள் அங்கே தான் செஞ்சோம். அப்போ எங்களை மக்கள் தாக்க வந்தாங்க. ஏன்னா என் கழுத்தில் கேமரா இருந்ததுனால தாக்க வந்தாங்க. அப்புறம் உடனே நாங்கள் பீப்புள்ஸ் வாட்ச்னு சொன்னால் அவங்களால புரிஞ்சிக்கிற முடியல பீப்புள்ஸ் வாட்ச்னா என்னென்னு. அப்புறம் மனித உரிமை இதெல்லாம் சொல்லி தான் அந்த மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் தாக்குதலேருந்து வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை அந்த உலகத்துக்கு சொன்னால், rajinikanth உட்பட பலர் அங்கே தீவிரவாதிகள் ஆயுதத்தோடு உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு வெளியில் வந்த நேரத்தில் எங்களுடைய ஃபோட்டோஸ், எங்களுடைய வீடியோ தான் முதல் வீடியோ, முதல் ஃபோட்டோஸ், பீப்புள்ஸ் வாட்சிலேருந்து வந்த முதல் Twitter தான் மக்கள் ஆயுதம் இல்லாமல் அமைதியாக போனாங்கிற ஃபோட்டோஸை வெளியில் கொண்டு வரோம். ஏன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே பாயெல்லாம் தூக்கிட்டு வந்த ஃபோட்டோஸை வெளியில் கொண்டு வர்றோம். எல்லாருமே அமைதியாக வந்தாங்கங்கிற ஃபோட்டோஸ் வெளியில் வருது. அதுக்கப்புறம் அந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள தீ எரிக்கப்பட்ட பொழுது அதெல்லாம் பழைய டூ வீலர் அப்படிங்கிற ஃபோட்டோஸை நாங்கள் தான் வெளியில் கொண்டு வரோம். ஏன்னா நாங்கள் அந்த துப்பாக்கி சூடு நடத்தலை எங்கள் மீது பாயக்கூடிய டோட்டா பாயக்கூடிய இடத்துலேருந்து நாங்கள் மானிட்டர் பண்ணதுனால நாங்கள் அன்னைக்கு நாங்கள் ஓங்கி பேசினதுக்கப்புறம் தான் அந்த செய்தி சேஞ்ச் ஆச்சு. இல்லாட்டா அது தீவிரவாதிகள்னு ஆரம்பிக்கப்பட்ட செய்தி பீப்புள்ஸ் வாட்சினுடைய மானிட்டரில் தான், பீப்புள்ஸ் வாட்சினுடைய வீடியோ Twitter இல் தான் வந்து போலீஸ் வன்முறையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் அதை டியூன் பண்ணி வெளியில் கொண்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன்.
ம்
அன்று ஒரு இரண்டரை மணி வரைக்கும் நாங்கள் களத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் மாணவர்களையெல்லாம் நாங்கள் காப்பாற்றக்கூடிய, இன்டர்ன் மாணவர்களையெல்லாம் காப்பாற்றி வெளியில் கொண்டு வரக்கூடிய வேலைகள் இருந்தோம். ஒரு நாலு மணி வரைக்கும் தூத்துக்குடியில் இருந்தோம். ஒரு சிலர் மட்டுமே தூத்துக்குடியில் தொடர் மானிட்டரில் நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தோம், என்ன நடக்கு அப்படிங்கிற விஷயம். அந்த துப்பாக்கி சூடுக்கு அப்புறம் தூத்துக்குடி முழுக்க இருக்கக்கூடிய விளைஞ இளைஞர்களை, போராடக்கூடிய நபர்களை அடித்து சித்திரவதை பண்ணுவதற்கு காவல்துறை தயாராக இருந்த நிலையில் தமிழ்நாட்டில் வந்து சிவில் சமூகங்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு இருபத்தி மூணு, அதாவது வந்து ஒரு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங், ஒரு high level fact finding, Hari Paranthaman, நீதிபதி ஹரி பரந்தாமன் உட்பட முன்னாடி முன்னாள் டிஜிபி அப்படின்னு பலரை வந்து உள்ளே கொண்டு வந்து, முன்னாள் ias ஆஃபீஸர் அப்படின்னு பலரை வந்து உள்ளே கொண்டு வந்து ஒரு இருபத்தி மூணு ஜூரி தலைமையில் வந்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங்கை நாங்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து எல்லா இடங்கள்லையும் சிவில் சமூகம் சார்பாக இண்டிபெண்டாக ஒரு விசாரிக்க ஆரம்பித்ததுனால தான் அங்கே அடுத்த கட்ட தாக்குதல் வந்து அங்கே குறைய ஆரம்பித்தது. அதுக்கடுத்தான வன்முறைகள் அங்கே குறைவதற்கு ஆரம்பிச்சது. இதுதான் தூத்துக்குடியில் ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் எங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்தோம், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்தோம், எல்லாருமே சந்தித்து பேசணும், என்ன நடந்ததுங்கிற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்தோம். இந்த காலகட்டம் வந்து பீப்புள்ஸ் வாட்ச் உள்ளே இருந்து வேலை செய்யக்கூடிய இந்த முக்கியமான காலகட்டத்தில் தான் வந்து தமிழ்நாடு அரசு ஒரு விஷயத்தை அறிவிச்சிச்சு. வந்து ஒரு நீதிபதி தலைமையில் வந்து இருபத்தி மூணாம் தேதி விசாரணை, Aruna Jagadeesan இருபத்தி மூணாம் தேதி, அது Aruna Jagadeesan அன்னைக்கு அறிவிக்கலை, இருபத்தி மூணாம் தேதி ஒரு நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அப்படின்னு அறிவிச்சாங்க.
அந்த Aruna Jagadeesan Aruna Jagadeesan
இந்த காலகட்டத்தில் தான் வந்து நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் போது அவர்களுக்கு நாங்கள் பல இடங்களில் உதவியாக இருந்தோம். விக்டிமை சந்திப்பதற்கு நாங்கள் உதவியாக இருந்தோம்.
ஓ, அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க.
இப்போ ட்ராவல் பண்ணோம்.
ஆ
குறிப்பாக எனக்கு அருணா ஜெகதீசனோட நான் ட்ராவல் பண்ணேன்.
ஆ
எந்த இந்த சில விக்டிமெல்லாம் என்கிட்ட பேசலைன்னு அவர் சொல்லும்போது பேச வைப்பதற்கான முயற்சி எடுத்தோம். அருணா ஜெகதீசனுங்கிறது அரசாக தான் அன்னைக்கு பார்த்தாங்க, நீதிபதியாக இருந்தால் கூட. ஏன்னா அன்னைக்கு தூத்துக்குடியில் இருந்த நிலைமைங்கிறது வந்து வெறும் போலீஸாக பார்க்கல.
அரசாங்கம் தான் இதை செய்ய வச்சது, அரசாங்கம் தான் இந்த விஷயத்தை செய்ய வச்சது. ஏன்னா வந்து அன்னைக்கு உத்தரவு போட்ட அன்னைக்கு வந்து முதல் நாளே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட கலெக்டர் வந்து ஊருக்குள்ளே இல்லை. ஜமாபந்தின்னு ஒரு சாதாரண விஷயத்துக்காக வேண்டி ஜமாபந்தி யார் வேணாலும் இருக்கலாம் போகலாம், வெளியில் போயிட்டார்.
ஆமா, அது திங்கக்கிழமை நடக்கக்கூடிய இது.
அன்னைக்கு இருந்து ஆமாம் அன்னைக்கு இருந்த asp தான் முழுக்க அதை இருந்து முழுக்க
இதான் அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த பகுதி கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
குறிப்பிட்ட பகுதி துப்பாக்கி சூடு, குறிப்பிட்ட பகுதி ஒன் ஃபார்ட்டி ஃபோரு, குறிப்பிட்ட பகுதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடையாது.
ஆ, அதான் சொன்னாங்க.
அவர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறது கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி.
ஆ,
அடுத்த நாள் நடந்த அவங்க பேரணியில் ஒரு அம்மா, அவங்கள வந்து மீனவர் அம்மா, அந்த பகுதியிலேயே சுட்டுக் கொல்றாங்க.
அதுவும் அந்த மெயின் போராட்டம் நடந்த இடத்துக்கும் துப்பாக்கி சூடு நடந்த கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர்.
ஏழுக்கு ஆமாம்.
அது ஏன் அவ்வளவு டிஃபரன்ஸ்
அதாவது அதாவது ஒரு விஷயம் என்னென்னா வந்து இது வந்து மக்கள் போராட்டத்தை ஒடுக்குவதற்காக நடந்ததுன்னு நம்ம சொல்லிட முடியாது. மக்கள் போராட்டத்தை ஒடுக்கணும், அரசு வந்து மக்கள் போராட்டம் தன்னிலை, அதாவது வந்து ஒரு எல்லையை மீறி போகுது, அதனால் நாங்கள் கட்டுப்படுத்துவதற்காக துப்பாக்கி சூடு நடத்தணும் அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லிட முடியாது. ஆனால் யாரோ சொல்லி தான் இங்கே துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, ஒரு அசைன்மெண்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கி நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எழுப்பின கேள்விங்கிறது அன்னைக்கு நாங்கள் எழுப்பியிருக்கிறோம், பலர் எழுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து துப்பாக்கி சூடுக்கு யார் உத்தரவு கொடுத்தா இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மறுக்கிறாங்க. எந்த ips ஆஃபீஸர் மீதும் நடவடிக்கை இல்லை, எந்த ips ஆஃபீஸர் மீதும் நடவடிக்கை இல்லை. cbi வந்து விசாரணை நடத்தி தொண்ணூத்தோரு குற்றவாளிகளை அடையாளம் காட்டுச்சு. அவங்களாம் யாருன்னா மக்கள். ஒரே ஒரு dsp மட்டும் அடையாளம் காட்டுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம், அரசு நிர்வாகம் என்ன செய்யுதுன்னா ips ஆஃபீஸரை காப்பாற்றணும்னு நினைக்குது. ips ஆஃபீஸரை காப்பாற்றுவது மூலமாக என்ன நடக்குதுன்னா, யார் இதை தூண்டி விட்டார்கள் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சீனில் வரல. அதைத்தான் உயர்நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்குது. அது வந்து ஒரு ஒரு மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டுட்டாங்க, ஒரு கட்டமைப்பை மீறி மக்கள் திரண்டு வந்தாங்க, அதை கட்டுப்படுத்துவதற்கான நடத்தின துப்பாக்கி சூடு இல்லை, அது ஏற்கனவே பிளான் பண்ண துப்பாக்கி சூடு, ஏற்கனவே திட்டமிடப்பட்ட துப்பாக்கி சூடு. உயர்நீதிமன்றம் சந்தேகப்படக்கூடிய அந்த கேள்விகளும் எங்களுக்கு இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த நீதியை வெளியில் கொண்டு வரணும் தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த நீதியை வெளியில் கொண்டு வரணும், அந்த உண்மையை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சார்? இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ம்
நான் இது எப்படி விவாதத்துக்குள்ள கொண்டு போறதுன்னு தெரியல.
ம்
பட் ஏதோ ஒரு தொழிலதிபருக்காக தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு தகவல் போயிருக்கு அப்படிங்கும்போது அவங்க எதை பொதிந்து இதெல்லாம் வருது? நான் பத்திரிகை செய்திகள் வாயிலாக நான் கேட்குறேன்.
இல்லை, நம்ம பத்திரிகை செய்தி இதுக்கு பின்னாடி யார் இருக்கிற
ஏன்னா நீங்க கூடவே இருந்திருப்பீங்க, நாங்க பத்திரிகையில படிக்கிறோம்.
ம் இல்லை, இது பத்திரிகை செய்தி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதில் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மெசேஜ் மூலியம் இந்த வழக்கு ஏன் இன்றைக்கி வரைக்கும் நிற்கிதுங்கிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி வரைக்கும் நிற்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வழக்கு சம்மந்தமாக தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு நாங்கள் ஒரு புகார் அனுப்புகிறோம். இருபத்தி ரெண்டாந்தேதி ஒரு மெசேஜ் போட்டு அதனுடைய பின்னணியை சொல்லி அனுப்புகிறோம். இருபத்தி மூணாந்தேதி டீட்டெயிலாக இதை வந்து ஒரு புகாராக வந்து நாங்கள் எல்லா விஷயங்களையுமே வந்து நாங்கள் அனுப்புகிறோம் இருபத்தி மூணாந்தேதி. அதே நாளில் வந்து times of india வில் வந்த செய்தியின் அடிப்படையில் என்ஹெச்ஆர்சி வந்து இந்த செய்தியை சுயமோட்டாவாக கையில் எடுக்கிறாங்க. இந்த வழக்கை சுயமோட்டாவாக இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்துகிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த வழக்கை க்ளோஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேசிய மனித உரிமை ஆணையம் எடுத்த வழக்கு. தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அது சுயமாக வந்து எல்லா விஷயங்களையும் செய்யலாம் அப்படிங்கிற எல்லாம் நிறைய பவர் இருக்குது. எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் இதை வந்து இந்த வழக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா வந்து நிவாரணம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கு க்ளோஸ் பண்ணுறது நிவாரணம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடி விசாரணை நடக்குது. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்ற நீதிபதி தலையில் ஒரு தனிநபர் கமிஷன் நடக்குது. அதனால் இந்த வழக்கை நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த வழக்கை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொரோனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது வரைக்கும் கொரோனா வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பீப்புள்ஸ் வாட்சினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வந்து இந்த வழக்கை திரும்பவும் என்ஹெச்ஆர்சியினுடைய அறிக்கையை கொடுக்க சொல்லுங்கள்.
ஓகே, கேட்குறாங்க.
அவர் தான் கேட்குறாரு, என்ஹெச்ஆர்சியினுடைய அறிக்கையை கொடுக்க சொல்லுங்கள், கமிஷனுடைய அறிக்கையை கொடுக்க சொல்லுங்கள், என்ஹெச்ஆர்சியினுடைய விசாரணை என்ன நடந்துச்சு, இவங்க க்ளோஸ் பண்ணது தப்புன்னு சொல்லி தான் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து மதுரை நீதிமன்றத்தில் ஒரு ஒரு பொதுநல வழக்காக இதை வந்து கொண்டு வராங்க.
அதாவது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய அறிக்கை.
மதுரை ஹென்றி டிஃபைன்.
ஹென்றி திபன்.
இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்த வழக்கினுடைய ஹிஸ்டாரிக்கல் இதை. இதுக்கிடையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அர்ஜுனன்கிறவர் வந்து cbi வழக்கு வேணும்னு சொல்லி ஒரு ஒரு புகார் கொடுக்குறாரு.
ம்.
அதன் அடிப்படையில் தான் வந்து cbi விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய ஹிஸ்டாரிக்கல் அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஹென்றி டிஃபைன் வந்து இந்த வழக்கை வந்து சி என்ஹெச்ஆர்சி இவ்வளோ பெரிய இந்த வழக்கை க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே அன்னைக்கு இருந்த தலைமை நீதிபதி வந்து சஞ்சீவ் பானர்ஜி வந்து மதுரைக்கு வர்றாரு. அன்னைக்கு அந்த வழக்கு பெஞ்சில் உட்காராரு. அவர் தான் வந்து என்ஹெச்ஆர்சி இவ்வளோ பெரிய விசாரணை நடத்தி எதுவுமே காட்டலையா, எதுவுமே செய்யலையா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அறிக்கையை வந்து கேட்குறாரு. அந்த அறிக்கையில் வந்தால் அதில் நிறைய பரிந்துரைகள் இருக்குது. அதே காலகட்டத்தில் வந்து Aruna Jagadeesan உடைய அறிக்கை வெளியில் வருது. அதிலே நிறைய பரிந்துரைகள் இருக்குது. அதில் குறிப்பாக ips ஆஃபீஸர்கள்லாம் என்ன குற்றம் செஞ்சாங்கிற விஷயம் அதில் இருக்குது. வால்யூம் ஃபிஃப்த்தில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப டீட்டெயிலாக அவங்க வந்து இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, என்ஹெச்ஆர்சியினுடைய அறிக்கையின் அடிப்படையிலையும் Aruna Jagadeesan உடைய அறிக்கையின் அடிப்படையிலையும் cbi என்ன செஞ்சிருக்குது? ஒன்றுமே செய்யலை.
எந்த விசாரணையும் இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை. எங்களுக்கு தேவை குற்றத்தில் ஈடுபட்டவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணும் எங்களுடைய நோக்கம் கிடையாது. இறந்து போன பதினாறு குடும்பங்களுக்கு நீதியை பெற்றுத்தரணுங்கிறதுக்காண்டி இவ்வளோ போராடுறோம். ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிஷனுடைய பரிந்துரையை இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றிய பின்பு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ips ஆஃபீஸர் மீது நடவடிக்கை இல்லை. குருவியை சுட்ட மாதிரி சுட்டு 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 தன்ன அந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. எந்த ips ஆஃபீஸர் மீது நடவடிக்கை இல்லை. அங்கே இருந்த ias ஆஃபீஸரை ஆந்திராவுக்கு பாதுகாப்பாக அனுப்பிட்டாங்க. அங்கே வந்து சட்டவிரோதமாக செயல்பட்ட ips ஆஃபீஸரை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இங்கே அன்னைக்கு ஐஜியாக இருந்த, அன்னைக்கு டிஐஜியாக இருந்த, அன்னைக்கு எஸ்பியாக இருந்த, அன்னைக்கு ஏஎஸ்பியாக இருந்த எல்லாரையுமே பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. அப்போ இவர்களையெல்லாம் பாதுகாக்கிறீங்கன்னா என்ன காரணம்? அதைத்தான் நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்கு.
அதில் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க?
யாருமே இல்லை, யாருமே இல்லை, யாரையும் தண்டிக்கப்படலை.
ஏன்
cbi விசாரணை சரியாக போகலை,
இல்லை ரிப்போர்ட் Aruna Jagadeesan ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் போயிடுச்சு, வருஷங்களும் பல ஆயிடுச்சு.
எல்லாமே போயிடுச்சு. ம் ஆமாம், இது தமிழக அரசு இந்த முயற்சி எடுக்கணும்.
அப்போ ஒரு கேள்வி அங்கே எழுது, அது ஒரு கடுமையான விஷயம்தான். காவல்துறை அது சம்பந்தப்பட்டவர்கள் சேர்த்துள்ள சொத்து குறித்த விவரங்கள்.
ம் ம்
அப்போ கிட்ட ஏன் எல்லாருமே சொத்து காலம் போகும்போது சொத்துக்கள் அதிகரிக்க தான் செய்யும், சிலருக்கு குறையும். பட் அந்த ப்ராப்பர்ட்டி ரிப்போர்ட்டை ஏன் கேட்டிருக்காங்க?
சந்தேகப்படுறாங்க நீதிமன்றம்.
என்ன யா என்ன எப்படி சந்தேகப்படுறாங்க?
ஆமாம், அந்த ips ஆஃபீஸர்லாம் கையூட்டு வாங்கிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்கலான்னு நாங்களும் தான் சந்தேகப்படுறோம்.
எதுக்கு,
தூத்துக்குடி மக்களே சந்தேகப்படுறாங்க. ஸ்டெர்லைட்டுகிட்ட காசு வாங்கிட்டு தான் வந்து இந்த கொலை, இந்த படுகொலையை இந்த பாதகர்கள் செய்தார்கள் தூத்துக்குடி மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் சந்தேகப்படுறாங்க. கோடிக்கணக்கான தமிழக மக்கள், உலக மக்கள்லாம் சந்தேகப்படுறது.
யாருக்கிட்ட வாங்கிட்டு அப்படின்னு?
ஸ்டெர்லைட்டினுடைய ஓனர்கிட்ட தான்.
அப்போ அவங்க தொழிலதிபர்னு சொன்னது அவங்களே.
ஆமாம், அவங்க வேற யாராக இருப்பாங்க? எவ்வளோ எளிமையாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே இல்லாமல் ஒரு துணை தாசில்தாருடைய உத்தரவின் அடிப்படையில், தாசில்தார் கூட கிடையாது, அந்த துப்பாக்கி சூடு அனுமதிக்கு ஒரு துணை தாசில்தார் மீது பழியை போட்டு பதிமூணு பேரை ரொம்ப எளிமையாக சுட்டு கொல்ல முடிஞ்சது.
இப்போ அது துணை தாசில்தார் பதவியில் இருக்கிறாரா? அவரை சஸ்பெண்ட் ஏதாவது பண்ண
யாருமே சஸ்பெண்ட் ஆகலை, யாருமே சஸ்பெண்ட். உலகமே பார்க்குது, மீடியாலாம் பார்க்குது. நேரடியாக ஒருத்தர் ஏறி வண்டி மேலே ஏறி சுடும்போது உலகமே பார்த்த ஒரு சம்பவத்தில் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நபர் தண்டிக்கப்படவில்லை. அதிகார பலம், பணபலம், கார்பரேட்டனுடைய பலம், வேற என்ன சொல்கிறது? இதில் நிவாரணம் கொடுத்தா போதுமா?
இல்லை, ஒரு ஆட்சி நடந்துச்சு, இன்னொரு ஆட்சி வரும்போதும் அதில் அதுக்கான இது இல்லையா?
நம்பிக்கை தான். அதனால தான் வந்து நானும் திமுகவுக்கு ஓட்டு போட்ட வந்தேன், ஓங்கி சொல்கிறேன். kanimozhi அங்கே இரண்டு முறை அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. எல்லா நேரமும் இது சாத்தியமாகுமா அப்படிங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். ரெண்டு முறை ஜெயித்தாங்க, இப்போ வந்து அதிக வாக்கில் ஜெயித்தாங்க.
நீங்கள் தூத்துக்குடியினுடைய ஸ்டெர்லைட் கதையை சொல்லி ஸ்டெர்லைட்டை மூடுனா போதுமா? ஸ்டெர்லைட் க்ளோஸ் பண்ணால் போதுமா? இந்த குடும்பங்களுக்கு நீதி என இந்த ஆவியெல்லாம் சுற்றிக்கிட்டு அலையலையா? எனக்கு ஆவி மேலே நம்பிக்கை இல்லை. இந்த இறந்து போனவனுடைய துடிப்பு வேதனை நம்மளை சுற்றி அலையலையா? கேள்வி கேட்கலையா? மனச்சாட்சி இல்லையா? எங்கெல்லாம் சுட்டு கொண்டாங்களே நீங்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? பத்திரிக்காரங்க நீங்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? அரசியல்வாதி நீங்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? மனித உரிமையை பேசுகிற நீங்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டா? அந்த ஆவிகள் நம்மளை பார்த்து கேட்காதா? திமுக செய்ய வேண்டிய வேலை நேரடியாகவே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். திமுக செய்யணும். ஒரு நேர்மையான அதிகாரம் வச்சு அதிகாரியை வச்சு ஒரு நேர்மையான குஜராத்தில் ராகவன்கிற ஒரு நேர்மையான தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரியை வச்சு விசாரணை செஞ்சாங்க. ஒரு வட இந்தியாவை சேர்ந்த இல்லை தமிழ்நாடை சேராத ஒரு நேர்மையான அதிகாரியை வச்சு ஒரு விசாரணை நடத்தினா ஆறு மாதத்தில் உண்மை வெளியில் வந்துடும். இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கலாம், இன்னைக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு வந்து தூத்துக்குடி சம்பவம் பாதுகாப்பாக இருக்கலாம், இல்லை எங்களை போன்றவங்களை பேசுகிறவங்களை வாய் அடைக்கலாம், இல்லை எங்களை போன்ற அமைப்புகளுடைய செயல்பாடை முடக்கலாம், இல்லை எங்களை போன்றவர்களை தடுக்கலாம். ஆனால் உண்மை ஒரு நாளும் தோற்று போகாதில்ல. இறந்து போனவனுடைய வேதனையும் அழுகையும் என்னைக்கு நின்று போகாதில்ல. அந்த ஆதங்கத்திலேருந்து தான் பேசுகிறோம். இறந்து போனவங்க எங்கள் சொந்தக்காரங்க கிடையாது, எனக்கு தெரிஞ்சவங்க கிடையாது. ஆனால் வலிக்குது. நாளைக்கு என் வீட்டில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு தானே அந்த குழந்தைங்கள்லாம் இறந்து போனாங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு தானே அந்த அமைதியாக அந்த மக்கள்லாம் போராட போனாங்க. தூத்துக்குடியை மட்டுமா ஸ்டெர்லைட் பாதிச்சு? அருகாமையில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தை அது பாதிக்கும்ல. ஒரு பொது பிரச்சனைக்காண்டி தானே அரசை நம்பி போனாங்க. மனு கொடுக்க போனவங்க அவங்களெல்லாம் மனு கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க போனவர்கள், போராட போனவர்கள் மனு கொடுக்க போனாங்க. ஸ்டெர்லைட் போராட்டம் மாதிரி சாப்பாடு, குழந்தைகளுக்கு தின்பண்டம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனவங்க தான் அவங்க. பாய் எல்லாமே ஒரு நபர்கிட்ட ஒரு சின்ன குச்சி கூட கிடையாது. நேரடியாக பார்த்த சாட்சியாக சொல்கிறேன். Aruna Jagadeesan உடைய இதெல்லாம் நான் வந்து சாட்சி சொல்லியிருக்கேன், அவங்களோட நேரடியாக பேசியிருக்கிறேன். அன்னைக்கு இருந்து எதிர்கட்சியாக இருந்த திமுகவினுடைய ஆளுமைகள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்ததில் பீப்புள்ஸ் வாட்சுக்கு பெரிய பங்கு இருக்குது. அந்த மக்களுக்கு நீதி வேண்டும்னு சொல்லி இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்த திமுக பேசணும். அதிகாரத்துக்கு வந்த திமுக வந்து ஒரு சிறப்பு விசாரணை கமிஷன் நடத்தணும். எல்லா நேரங்களிலும் பேசியே எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிட முடியாதுங்கிறது மட்டும் வரலாறு சொல்லியிருக்குது. வரலாறு எப்போதும் திசை மாற்றும். அப்படி ஒரு திசை மாற்றம் தூத்துக்குடியில் தொடங்கும். அதற்கு முன்பாக திமுக வந்து இதில் தலையிட்டு ஒரு சிறப்பு விசாரணை குழுவை, ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ips ஆஃபீஸரை வந்து வச்சு ஒரு விசாரணை குழு நடந்தால் ஆறு மாதத்தில் யார் குற்றத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற தகவலை பதிவு செய்ய முடியும்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.